எம்பெருமானின் தாளினை பற்றி அனைவருக்கும் ஆசீர்வாதம். இப்படியாக பல அற்புதங்களை செய்து சீடர்களை அதிசயிக்க செய்தார் ராமானுஜர். ஒரு முறை பெரிய நம்பி ராமானுஜரின் கால்களில் விழுந்து வணங்கினார். சீடர்கள் அதிர்ந்தனர். குருவே, உங்கள் குரு உங்கள் கால்களில் விழுகிறார், நீங்கள் அதை தடுக்கவில்லை என்றனர். சற்றே கோபத்துடன் அப்போது பெரிய நம்பி சொன்னார், சீடர்களே, வருந்த வேண்டாம். நான் இவரிடம் நம் குரு ஆள வந்தாரை கண்டேன், அதனை பிறகுதான் அவரை பணிந்தேன் என்றார். ராமானுஜர் சீடரிடம் ஒரு சீடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெரிய நம்பி நமக்கு காட்டி அருளியுள்ளார், அதனால்தான் அதை தடுக்காமல் இருந்தேன் என்றார். இந்நிலையில் ராமானுஜருக்கு ஒரு கடும் சோதனை வந்தது. காஞ்சிபுரத்தில் கிருமிகண்டன் என்ற மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவன் தீவிர சிவபக்தன். ஸ்ரீரங்கத்தில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த ராமானுஜர் வைணவத்தை வளர்ப்பது குறித்து கவலையடைந்தான் அவன். ராமானுஜர் அழைத்து வரும்படி சில பணியாளர்களை அனுப்பினான். பணியாளர்கள் எல்லோருமே பருமனாக தோற்றம் கொண்டவர்கள். அவர்கள் எல்லோரும் ஸ்ரீரங்கம் வந்து ராமானுஜர் எங்கே என விசாரித்தனர். மடத்தில் ராமானுஜர் இருப்பதை அறிந்து அங்கு சென்றபோது விஷயம் அவரது உள்ளார்ந்த சீடரான கூரத்தாழ்வானிடம் தெரிந்துவிட்டது. அவர் வேகமாக ராமானுஜரிடம் ஓடினான். குருவே, கிருமிகண்டன் தன் ஆட்களை ஏவி வைணவத்தை மட்டுமல்ல உங்களை அழிக்க ஆட்களை ஏவியுள்ளான். அவர்களுக்கு உங்களுடைய அடையாளம் தெரியாது. எனவே நீங்கள் என் வெள்ளை ஆடையை அணிந்து கொண்டு இங்கிருந்து தப்பிவிடுங்கள். நான் தங்கள் காவி உடையுடன் அவருடன் சிக்கிக்கொள்கிறேன். எனக்கு என்ன வேண்டுமானால் ஆகட்டும், ஆனால் நீங்கள் இவ்வுலகுக்கு தேவை. உங்களால் உலக மக்கள் உய்வடைய வேண்டும். என்னை அனுப்புங்கள் என்றார். ராமானுஜர் சற்றே யோசித்தார். பின்னர் சரியென ஒப்புக்கொண்டார். உடனடியாக இருவரும் உடையை மாற்றிக்கொண்டனர். ராமானுஜர் அங்கிருந்து தப்பிவிட்டு சென்று கூரத்தாழ்வான் வெளியே வந்தார். அவரை ராமானுஜர் நினைத்து கொண்ட அந்த குண்டர்கள் காஞ்சிபுரத்துக்கு அழைத்து சென்றனர். மன்னன் கிருமிகண்டன் அவரை வரவேற்க செய்தான். ராமானுஜர் வைணவர் என்றாலும் கூட அவர் மீது மரியாதை வைத்திருந்த கொள்கையிலிருந்து கருத்து வேறுபாடு மட்டுமே அவனது கோபத்துக்கு காரணமே என்று இருந்தது. இதற்கெல்லாம் இன்னொரு காரணம் உண்டு. ராமானுஜரின் ஆன்மீக வாழ்வில் துவக்கத்தில் அவர் ஒரு இளவரசியிடம் இருந்த பிரம்மராட்சனை ஓட்டி அல்லவா, அந்த இளவரசியின் உடன் பிறந்த தம்பிதான் கிருமிகண்டன். ஒரு காலத்தில் சகோதரி குணப்படுத்திய ராமானுஜர் என்ற வகையில் அவர் மீது அதிக மதிப்பு வைத்து ராமானுஜனை நினைத்து கொண்டு, எனக்கு விரோதம் இல்லை, இவ்வுலகில் சைவங்கள் அனைத்தையும் அடிப்படை சிவனையை முழுக்க முழுக்க சார்ந்தவர்கள் வழிபட வேண்டும் என்றான். கூரத்தாழ்வான் விடவில்லை. சிவனை விடவே துரோணம் பெரிது என்றார் அவர்.
இதன் அளவை குறிக்கும் சிவன் என்றால் மரக்கால், துரோணம் என்றால் பதக்கு என்ற அளவை. மரக்காலை விட பதக்கு அளவில் கூடியது. திருமாலை உலகின் முதல் பொருள். அந்த பரந்தாமனின் திருவடியில் மட்டுமே என் தலை வணங்கும் என்றார். ஆவேசமானவன் அவ்வளவுதான். அங்கிருந்து சிவப்புலவர்கள் அவர்கள் மீது பாய்ந்து விட்டனர். வாத பிரதிவாதம் வெகு நேரமாக நடந்தது. மன்னனுக்கு ஆத்திரம். இப்போது மரியாதையை விடுத்து, யோ சாமியாரே, எங்கே சிவனையே பழித்தீர்? என் சகோதரி குணப்படுத்திய நன்றிக்காக உம்மை உயிரோடு விடுகிறேன். சிவனை பெரிய ஒப்புக்கொள்கிறீரா இல்லையா என்றான். சிம்மாசனத்தில் இருந்தபடி எழுந்தபடி கூரத்தாழ்வார் அசையவில்லை. அவர் முற்றும் தெளிந்த ஞானி. ஞானிகள் உயிருக்கு அஞ்சுவதில்லை. என்ன நடந்தாலும் சரி, தூக்க மேடைக்கே சென்றாலும் சரி, தன் வாதமே சரி என்பதில் அவர் தளர்ந்து கொடுக்க இல்லை. மன்னன் ஏவலர்கள் அழைத்தான். இந்த திமிர் பிடித்தவனை இழுத்துச் செல்லுங்கள். இவன் தலையை கொய்தால் தவறில்லை, இருந்தாலும் செய் நன்றி தடுக்கிறது. இவன் கண்களை பழித்த கம்பி கொண்டு குத்தி குருடாகிவிடுங்கள் என உத்தரவிட்டான். ஏவலர்கள் கூரத்தாழ்வாரின் கண்களை குருடாக்கினர். அவர் அந்த ஏவலர்களிடம், என் சகோதரர்களே, கண்ணிருக்கும் போது தெரிந்த இந்த மகா உலகம் இப்போது மறைந்து முற்றிலும் பரந்தாமன் மட்டுமே கண்ணுக்கு தெரிகிறான். இதற்காக உங்களுக்கு நன்றி. நீவி பல்லாண்டு வாழ்க என்றார். அவர் தங்களை வாழ்த்தியதைக் கண்ட அந்த காவலர்கள் அவர் மீது கருணை கொண்டு ஒரு பிச்சைக்காரனை அழைத்து அவனுக்கு பணம் கொடுத்து, இந்த பெரியவரை நீ ஸ்ரீரங்கத்தில் கொண்டு விட்டு விடு என்றார். அவர்களை ஸ்ரீரங்கம் நோக்கி நடந்தனர். அதற்குள் அங்கிருந்து திரும்பிய ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தின் மேற்கே இருந்து அடர்ந்த காட்டுக்குள் சீடர்கள் புகுந்தார். கால்களில் முள் தைத்தது. ஆங்காங்கே கற்குவியல் பதம் பார்த்தது. அவர்கள் களைத்து தாகம் பசியோ காட்டிலும் சுற்றி ஏதும் கிடைக்காமல் பாதி மயக்கத்தில் ஓரிடத்தில் அமர்ந்தனர். அப்போது காட்டுக்குள் இருந்த கும்பலாக ஒரு கூட்டத்தினர் கண்ணரங்கே என கண்ணங்கரையென நிறுத்தின அவர்களை நோக்கி ஓடி வந்தார்கள். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.